எழுநூறு. அங்க நின்று ஒரே அடி போன் அடிச்சாலே கொஞ்சம் எடுத்துருமா. ஒரு பொருள் கொடுத்த காசுக்கு போன் அடிக்க கூடாதுங்க அங்க.
போன அடிக்கக்கூடாதாம்மா?
ஆமா.
ஏன் அடிக்கிற நீ?
ஆ என்ன நியாயம்பா?
தாசு தாசு ஒரு ஐம்பது அறுபது பாக்கெட் எடுத்து கூட தாசு. நான் சொல்றதெல்லாம் எழுதிக்க.
ஸ்கூல்ல கடை போட்டாங்க மிஸ்ஸுங்க.
ஆ
ஸ்கூல்ல மிஸ்ஸுங்க
என்னது? எங்க கடை?
ஸ்கூல்ல சென்ட்ரல் ஸ்கூல்ல மிஸ்ஸுங்க கடை போட்டாங்க. நான் ஒரு ஆயிரம் பேக்கெட் எடுத்து வந்து கொடுத்தேன்.
ஆ
அதில் நானூறு பேக்கெட் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க.
சென்டென்ஸ்லையா?
ஆமா, நானூறு பேக்கெட் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க.
ஆ
எல்லாம் நொறுக்கி.
ஆ
காசுக்கும் போன் அடிக்கக்கூடாதுன்னா எப்படி?
நீ ஏன் ரிட்டர்ன் எடுக்கிற? காசு கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போங்க அப்படின்னு நீ சொல்லு. ரிட்டர்ன் கிடையாதுங்க, ரிட்டர்ன் கிடையாது அப்படின்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீ ஏன் ரிட்டர்ன் வாங்குற? பால் கூலி இருக்குது, பொருள் தயார் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மாஸ்டர் கூலி இருக்குது, எண்ணெய் இருக்குது, இவ்வளோத்தை வாங்குற, அப்புறம் எதுக்கு ரிட்டர்ன் எடுக்கிற?
என் நம்பரை பிளாக்ல போட்டது அது தப்பு தானே?
நான் என்ன சொல்கிறேன், அவங்க பிளா அவங்க பிளாக்ல போடுறாங்க, போடாமல் போகிறாங்க.
என்ன என் நம்பரை அது பிளாக்ல போடலாமா?
நீ என்ன பண்ணுற? யாராக இருந்தாலும் வெளியிலேருந்து வரவங்க காசை கொடுத்துட்டு பொருள் எடுத்துகிட்டு போங்க, ரிட்டர்ன் கிடையாது, உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அதை ஒண்டி எடுத்துக்குங்க அப்படின்னு கரெக்டாக நீ சொல்லணும். நீ அதை சொல்ல மாட்ற, விற்றா போதும் அப்படின்னு அதை நினைக்கிற. அவங்களாம் அதிக லாபத்துக்கு வியாபாரம் பண்ணுறாங்க, கூட ரெண்டு ரூபா மூணு ரூபா வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க.
இருபது ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கி இருபது
பத்து ரூபாய்க்கே வாங்குறாங்க, எட்டு ரூபாய்க்கே வாங்குறாங்க. அவன் நல்லா சம்பாதிக்கிறாங்க, புரியுதா? நல்லா சம்பாதிக்கிறாங்க. நீ தான் வந்து விட்டுட்டு உக்காந்துருக்குற.
ஃபோன் அடிக்கக்கூடாதுன்னா இது என்ன ஒரு நியாயம்?
போன் எடுக்கக்கூடாதுன்னா அப்புறம் காசு கொடுக்கணும்ல உனக்கு.
ஆ இது என்னங்க நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கலான்ட்டு பார்த்தேன்.
ஆ ஆ காசு கொடுக்கணும்ல.
ஹலோ, எடுத்துட்டியா இல்லையா?
எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், வாயேன் வாயேன், இப்படி வாயேன்.
ஏ
மிஷினை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஓட்டிட்டேன் மிஷினை. வா அப்படி வா.
குடிச்சினே இருந்துட்டு ஏறிட்டே இல்லையா?
ஆ போய் எடு, போயிட்டு எடு.
ஆ
காசு மண்டையில கண்டையில அடிச்சுக்க போற. காசு அளவுக்கு என்ன இன்ன வரைக்கும் என்ன வேலை வாங்குற? மணி ஏழு மணி வரைக்கும், ஏழு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க.
மணி ஏழாயிடுச்சா? அது முடியும் நல்லா.
ஏறிட்டியா இல்லையா? ஹலோ
மணி ஆறு நாற்பத்தஞ்சு ஆகுது.
அண்ணா, ஏறிட்டியா?
ஆ நான் சொல்ல சொல்ல எழுதிக்க.
சொல்ல சொல்ல ஏறிக்குவா.
ஆமாம், உருளை சிப்ஸ் வந்து முப்பது எடு.
ஆ
உருளை சிப்ஸு முப்பது எடு.
ஒரே கவரா பத்து பத்தா
ஒரே கவரில் முப்பது, ஒரே கவரில் முப்பது. இந்தா இதில் கொஞ்சம் இருக்குது பாரு, புரியுதான்னு பாரு.
வேற
நாங்கள் சைனா மொழியில் எழுதுவோம், தமிழ் மொழியில் எழுத மாட்டோம்.
உருளைக்குச்சி இருபதா?
உருளைக்குச்சி வந்து அஞ்சு ரூபாயில வந்து ஐம்பது பாக்கெட்டு ஒரே கவரு. என்ன கவரா? பத்து ரூபா உருளை சிப்ஸு முப்பது ஒரே கவரில் அடிக்க.
முப்பது. அஞ்சு ரூபா உருளைக்குச்சி வந்து ஐம்பதா?
ஐம்பது ஐம்பது பாக்கெட்டு.
எல்லாடை
எல்லாடை ஐம்பது, பூந்தி ஐம்பது. அடுத்து வந்து காணு இருபத்தஞ்சி பாக்கெட்டு. மஞ்ச வத்தல் ரெண்டு பண்டலு அஞ்சு ரூபா வத்தல். வீல் வத்தல் பத்து ரூபாயில பத்து பாக்கெட்டு. அது ஒன்று ஆயிடுச்சா? பின்னாடி பக்கம் எழுதி இன்னும் ரெண்டு ஐட்டம் சொல்றதெல்லாம்
எல்லாடன்னா ஐம்பது பாக்கெட் அஞ்சு ரூபாலையா?
அஞ்சு ரூபாயில நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கிங்க.
தான் ஃபோன் பண்ணுது. என் நம்பரை பிளாக்ல போட்டுச்சு. அதான் நான் வேற வேற நம்பர் கொடுக்குறேன். என் நம்பர் வேணா எழுதி வச்சுக்கிறேன். இந்த இருந்து
இது காரப்பட்டாணி பத்து,
என்ன நம்பர் நம்பர் நூறு
கடலப்பருப்பு பத்து பாக்கெட்டு.
ஏ வேணாவே.
நம்பர்ல
ஏன்னா எழுத மாட்டேங்கிறா? எழுதும் பாரு, அருமையாக எழுதும் பாரு. காரப்பட்டாணி பத்து, கடலப்பருப்பு பத்து.
என் நம்பரை பிளாக்ல போட்டு
அடுத்தது வந்து பார்த்தோன்னா இது
அது நம்ம நம்பர் வந்தா
கடலப்பயிறு பத்தா?
ஆமாம், காரா பூந்தி இருபது பாக்கெட்டு ஒரே கவரு.
எனக்கு அதெல்லாம் நான்
காரா சேவு செவப்பு பத்து பாக்கெட்டு.
அவரோட
உருளைக்குச்சி
இருபதா பூந்தி?
இருபது ஒரே கவரில்
உருளைக்குச்சி
ஒரு பத்து.
அப்புறம்
அடுத்தது உருளை சிப்ஸு ஒரு பத்து.
அப்புறம்
அப்புறமேட்டு வந்து இரு, அப்படியே அப்படியே இரு.
கதை பேசுறாங்களாம், கதை பேசுறாங்களாம். ஆனா உங்க கண்ணு உங்க உங்களோட கண்ணாறு தான் இந்த கம்பெனியில வீடியோவே எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு தான் வீடியோவே போடுறோம். உங்க கண்ணாறுல நான் வீடியோ போடுறது இல்லை இந்த கம்பெனியில. ஏன்னா எங்க எங்க இதோ பாரு, எங்க மாஸ்டர் ஒருத்தர் நின்னாரு பாரு, வேலையை விட்டு வேலு மாஸ்டர் நின்னாரு பாரு, அதுல இருந்து வீடியோ போறதே விட்டுட்டேன். எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு?
அவர் டெய்லி ஜாமீன் சுத்தினே பேசுக்குள்ள போதாது.
அது இங்க எடுத்தது ஜாங்கிரி, அது இங்க எடுத்தது.
அப்படியா?
இன்னைக்கு இன்னைக்கு வாட்ஸ்அப்ல வந்திருக்கோம். இன்னைக்கு வாட்ஸ்அப்ல நான் பார்த்தேன். நான் இன்னைக்கு ஜாங்கிரி இங்க சுத்துனாங்க ஒரு தடவை. அது
ஓ, அவர் சுத்துனதா இங்க சுத்துனதா?
ஆமா, அத வந்து ஒரு தடவை வீடியோ எடுத்து போட்டது. அதை எடுத்து அவர் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல போட்டுட்டு இருக்கிறாரு.
உங்க வாட்ஸ்அப்ல போட்டாரோ?
வாட்ஸ்அப்ல பார்த்தேன், இப்பதான் சாயந்தரம் தான் பார்த்தேன்.
இல்லையா?
ஆமா ஆமா, அதை வீடியோ வச்சிருந்துருக்கிறாரு, அதை எடுத்து போட்டிருக்கிறாரு. அவர் இருந்தா தான் நம்மளுக்கு சூப்பரா செட் ஆச்சு.
ஆ
அவர் என்னைக்கு இந்த இடத்த விட்டு வெளில போனாரு, அதுல இருந்து வீடியோவே எடுக்கிறது அதிகம் இல்லை.
ஹலோ, காலையில கொடுத்து அனுப்புவா? சரிங்க சரி. இப்போ வேணுமா காலையில் வேணுமாங்க? இப்போ சொன்னா வந்து ஆ சரி, காலையில கொடுத்து அனுப்புறேன். அம்மா ஆ பண்ணுமா.
முறுக்கு தான் ரொம்ப சின்ன சின்னதா இருக்குது. ஆ? அச்சியை மாற்ற வேண்டியது தானே?
போனு
ஆ? அச்சியை மாற்ற வேண்டியது தானே? ரொம்ப சின்ன முறுக்கா இருக்குது. ஏன் ஒரு ஒன்று ஒன்று சின்னதாக வருது, ஒன்று ஒன்று பெருசாக வருது, என்ன காரணம்?
இல்லைங்கண்ணே.
ஆ?
அண்ணா ஆமா
கிளம்பிட்டாரா? வேலை முடிஞ்சிச்சா அவருக்கு?
அண்ணா, முதல்ல அந்த வேலையை பாருங்க.
டியூட்டி முடிஞ்சு போச்சு போல.
முதல்ல அந்த வேலையை
டியூட்டி முடிந்து விட்டது.
பேங்க்குக்கு தான் போவாங்க. இந்த போல
அவருக்கு என்ன டியூட்டி முடிஞ்சிச்சு, அவ்வளோ தானே?
யாருக்கு?
அவருக்கு திரும்பி வருவாரா?
அது
வருவாரா?
ம்
எத்தனை மணிக்கு போவார் இங்கேருந்து?
ஒம்பது மணி ஆகணும்.
காலையில் ஒம்பது மணிக்கு வந்து நைட்டு ஒம்பது மணியா?
காலைல பத்து மணிக்கு வருவார்.
அப்போ வந்து பதினோரு மணி நேரம் வேலையா?
ஆஹா, அவர் மதியானம் சாப்பிட போயிடுவார்.
ஆ,
சாப்பிட சாப்பிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவார்.
எப்படி இருந்தாலும் பதினோரு மணி நேரம் வேலை. பதினோரு மணி வரைக்கும் வேலை வாங்குறோம். உங்களை வந்து உங்களை வந்து நான் டெய்லியுமா நாங்கள் எடுக்க சொல்கிறோம். என்னைக்கே ஒரு நாளைக்கு எடுத்து கொடுக்கறதுக்கே கஷ்டப்படுறீங்க நீங்கள். என்னப்பா பன்னெண்டு ஆர்டரா இருக்குது, மிஞ்சி போனால் ஒரு நூறு பாக்கெட்டு, ஒரு அஞ்சு கொத்து, அது எடுக்கிறதுக்கா கஷ்டம். அதே அந்த இடத்துல ம மலை மாரி குமிச்சு வச்சிட்டீங்க அந்த அச்சி முறுக்கை, இல்லைன்னா அந்தாண்ட போயிடலாம். ஆமாம், தாண்டணும்ல, தாண்டி போகணும்ல.
அவர் கடல் மாதிரி பொங்கிடுவார்.
இப்போ வந்து நம்ம உளுந்தான்னு வச்சுக்க, பன்னீர் ஏங்க மாட்டாரு. அவ்வளோ முறுக்கு உடஞ்சி போச்சுன்னா என்ன ஆவாரு சொல்லு பார்ப்போம்.
சரி, அந்த முறுக்குத்தி கொண்டு கொட்டினேன்.
ஆ, இதுக்கு ஒரு தட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிறாரு போறா. எப்பா சரி, தட்டு ஒன்று ரெடி பண்ணி வாங்கினார, பழசுல எங்கன்னா வாங்கி வாங்கிட்டு வந்தாரு. ஆ, கீழே குனிஞ்சு கொட்டாம அப்புறம் என்ன நின்றுக்கிட்ட கொட்டுறாங்க, அது ஏன் உடையுது?
பரவாயில்ல, கொஞ்சம் போத தண்ணி போட்டிக்கலாமா? ஏன் அதெல்லாம் போடாம ஆஃப் பண்ணீங்க?
அதை ஏன் போடாம போடாம ஆஃப் பண்ணிக்கணுமா? வியாபாரம்
ஒரு ஆறு பாக்கெட்டை கையால்
ஒரு ஆறு பாக்கெட் கையால் போடணுமா? ஆறு பாக்கெட் எனக்கு ஒரு இருபது பாக்கெட் போட்டுங்க.
பட்டாணி என்ன ரேட்டுக்கு தானே தருவ? பட்டாணி
என்ன ரேட்டுக்கு தான் உனக்கு வேணும்?
தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க,
விற்கிறாங்களா?
விற்கிறாங்க ஒரு இடத்துல. ஃபோன் பண்ணி கேட்டேன்.
ம். ஆனால் நீ ரெண்டு கிலோ வாங்குறதுக்குள்ள அதை கடன் வேற வச்சுட்டு போயிடுவா.
நான் என்ன நான் நான் என்ன சொல்கிறேன், எனக்கு
எல்லாத்தையும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டாகவும் உங்களுக்கு கொடுத்துடணும். உனக்கு ஹோல்சேல் ரேட்டாகவும் கொடுத்துடணும், கடனும் வச்சிருவா.
நான் கையிலே காசு தரேன். கை
என் காசு பழைய காசை கொடு, அதுக்கு பார்ப்போம்.
அதான் சொன்னேனே, பொ பூ பொறுமை காத்தா பூமி ஆழ்வன்னு சொன்னேன் தெரியுமா?
ஆமாம்,
ஆமாம். இன்னொரு
பூமி ஆழம் வேண்டாம், பூமிக்குள்ளே போயிடுவோம் நாங்கள். அது தெரிஞ்சுக்க.
இல்லை நான் என்னன்றேன், எனக்கு ஒரு பத்து கிலோ பட்டாணி கொடு.
இப்போ உள்ள காலங்களில்
நான் கேட்க நான் கே
இல்லை, இப்போ ஒரு பொம்பளை இல்லை ஸ்கூலுக்கு சரக்கு வாங்கிட்டு போயிட்டு ஃபோன் ஏன் போடுறா? என் ஃபோனை பிளாக்ல போட்டது அது தப்பு தானே?
நான் அன்னைக்கு வாங்கிட்டு போச்சு அதுவா?
ஆ ஆ ஆட்டோ வச்சு எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணாங்கல்ல, அது
அன்னைக்கு வாங்கிட்டு போய் ஆட்டோ வச்சு ஏற்றிட்டு போச்சு. ஆமாம், ரிட்டர்ன் பண்ணிட்டாங்களா எல்லாத்தையுமே?
எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணிட்டு பணமும் தரல, அது ஃபோனும் போடக்கூடாதான்.
அட கடவுளே. ஆ, அது என்னமோ ஒரு பில்லுல கையெழுத்து போடுன்னுது, அது என்னமோ கையெழுத்து போடுற.
அதான் கேட்டேன். ஸ்கூல்னு
அது எதாவே இருக்கட்டும், உனக்கு காசு கொடுத்து வாங்கினாங்களா?
இன்னைக்கு வர இன்னும் வாங்கல.
ஏமாத்துறவங்களுக்கு தானே வாரி வாரி கொடுக்குற. அதுங்களாம் அதெல்லாம் என்னைக்கு காற்றுல அடிச்சுட்டு புயலில் அடிச்சுக்கிட்டு வர ஜனங்க அதுங்கெல்லாம். என்னைக்கோ ஒரு நாளைக்கு அந்த ஸ்கூலில் வேலை செய்கிறேன், இந்த ஸ்கூலில் வேலை. ஆனால் அதுங்கெல்லாம் நல்லா சம்பாரிச்சிடும். பாஞ்சு ரூபாய்க்கு கூட விற்கும் ஒரு பாக்கெட்டு.
ஏதாவது விற்று சம்பாதிக்கட்டும், அவங்க சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. என் கணக்கு தரணுமா இல்லையா? அது வேற ஒரு ஆள் பிடிச்சி கொடுத்த ஆடுனா
ஆ
அவரு பத்து ரூபான்னு தான் நீ கணக்கு போட்டு கொடு அப்படிங்குது.
ஆ
கடைசியில் அது வந்து என்கிட்ட எட்டு ரூபாய்க்கு கேட்குது.
ஆ
எட்டு ரூபாய்க்குன்னா நீங்கள் அவர்கிட்ட தான் பேசணும், எனக்கு தெரியாதா அப்படிங்க.
ஏன் எட்டு ரூபாய்க்கு வரோம் போகிறவங்களாம் எட்டு ரூபாய்க்கு ஏன் அது கம்மி கொடுத்துட்டு உக்காந்துருக்காதா? பத்து ரூபா விய்ய. வெளியிலேருந்து வரவங்க கடை வச்சிருக்கிறாங்கன்றவங்களாம் பத்து ரூபா கொடு. இந்த ஸ்கூல்லேருந்து வரவங்கெல்லாம்
எனக்கு அவங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னு எனக்கு தெரியுமா?
எல்லாருக்கும் கேட்கணும், நீ எங்கேருந்துங்க வரீங்க, எங்கே கடை வச்சுருக்கீங்க, என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு விசாரிக்கணும். சிப்ஸு வேணும்னோன்னா தூக்கி கையில் குத்துற. விசாரிக்கணும் ஃபஸ்ட்டு, எங்கேருந்து வரீங்க, என்ன பண்ணுறீங்க, யார் உங்களுக்கு சொன்னது இந்த இடம்?
நீ அப்படிதான் நீ ஒரு அழகா ஒருத்தன் வந்து வாங்கிட்டு இருந்தான், ஒரு பன்னி வியாபாரி.
அவனை நீ.
அவன் கிடக்குறான் வீணா போனவன். இப்போ வியாபாரத்தை கெடுக்கிறவன் அவன்லாம் தெரியுமா உனக்கு? அவன் வந்து புனல் கட்டி வச்சுக்கிட்டு ட்ரே சைக்கிளில் வச்சுக்கிட்டு உன்கிட்ட வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவான் தெரியுமா? கொஞ்சம் லைட்டாக சிக்கடிக்கிற மாதிரியா இருந்துன்னு வச்சுக்க, வாங்கின வேலையோட வித் கம்மியாக விற்றுட்டு போயிடுவான். வியாபாரத்தை கெடுக்கிறவனு அவனுலாம். ஆ என்ன அந்த மாரி அந்த மாரி பொழப்பை கெடுக்கிறவனுங்களுக்கெல்லாம் கொடுக்காத. நேற்று திருவந்திபுரம் கோயிலுக்கு போனேன், ஒரு கல்யாணம்.
ஆ ஆ
அப்போ வந்து இதுக்கிட்ட கூத்தப்பாக்கத்துக்கிட்ட சரியான மழை வந்து போச்சு. என்ன போயிட்டு ஒரு பஸ் ஸ்டாப்புக்கிட்ட நின்ன பாரு, வண்டியில் அன்னை ஸ்நாக்ஸ்னு போட்டிருந்தோம் பாரு.
ஆ ஆ
அதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன கேட்குறாரு, ஸ்நாக்ஸ்லாம் எப்படி நீங்களே தயார் பண்ணுறீங்களான்னாரு.
ஆ
இல்லைங்க நான் வாங்கி தாங்க கொடுக்குறேன்னு. அவர் என்ன சொல்கிறாரு, ரம்யாவில் போய் வாங்குங்க, பொருள்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்கன்னாரு.
ஆ ம் ம்
அதான் நான் சொன்னேன், ரம்யாவுக்கு சொந்தக்காரங்களா நீங்கன்னு.
ஆ ஆ
இல்லைங்க நாங்கள் அங்கே தான் ரெகுலராக வாங்குவோம். நாங்கள் அதோட பொருள் எங்கள் கம்பெனியில் நல்லா இருக்குங்க, நேராக புதுப்பாளையம் வாங்க, விநாயகா ஸ்நாக்ஸ்ன்னு கேளுங்க, மீன் மார்க்கெட்டு பக்கத்தில் இருக்குது.
ஆ ஆ ஆ
அவங்க பொருளையும் சாப்பிடுங்க, நம்ம பொருளையும் சாப்பிடுங்க அப்படின்னு பாரு.
ஆ
சரிங்க பார்க்க வந்து பார்க்குறேங்க அப்படின்ட்டு போயிட்டார். நான் ரம்யா ஸ்வீட்டில் அந்த தீபாவளி பண்டுக்கு உள்ளவங்கெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கல்ல, நான் ஒரு தடவை அதை பார்த்துட்டு தூக்கி குப்பையில கொட்டிட்டோம்.
ஆ
திருவிழா கடையில் விற்கிற மாரி இருக்குது பொருள்லாம், மிச்சரு அந்த ஸ்வீட்லாம். அதேமாரி இந்த இப்போ ஒரு அந்த இதில் இருக்கிற பாரு, நம்ம செக் போஸ்ட்டில் ஒரு கடையில் போய் நீங்கள் முறுக்கு போடுறீங்களே ஒரு கடையில் ஸ்வீட் ஸ்டாலில்,
ஆ ஆமாம்.
அந்த கடை ஸ்வீட் ஒருத்த தீபாவளி பண்டுக்கு வாங்கி கொடுத்தாரு பாரு, தூக்கி குப்பையில் போட்டேன் எல்லாத்தையும்.
ஆ ஏன் என்னாச்சு?
நல்லாவே இல்லையே.
பொண்ணு போட்டுச்சா?
இப்போ சா இப்போ நீ செய்கிற மாரி இல்லையே சாப்பிட்றதுக்கு. சொல்றது புரியுதா?
நிறைய கம்ப்ளைண்ட் தானே அவர் கடையில் வாங்கினீங்க.
தூக்கி அப்படியே குப்பையில போட்டாங்க எங்க அம்மா, சாப்பிடவே இல்லை.
ஏன் எப்படி இருந்தா?
நல்லா அவங்களுக்கே பிடிக்கலையா.
நெய் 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 நிறைய போட்டாங்களா?
நெய்யா? ஆ ஆ என்னது? அதான் பூந்தி ஐம்பது, குச்சி ஐம்பது, எல்லாடை ஐம்பது, கானு இருபத்தஞ்சு.
என்ன ஆகுதுன்னு தெரியல. அவர் பேர் போயிருக்காரு,
யாரா
உடனே போயிருக்காரு.
எங்க அந்த காசு வாங்கறதுக்கா?
ஆமாம்.
அட வர, நீ தான் உன் பேரை நீயே கெடுத்துக்கிற, எதுக்கு அதுங்களுக்கெல்லாம் கொடுக்குற?
என்ன பண்ணுறீங்க?
எதுக்கு கொடுக்குறா? காசை வாங்கிட்டு பொருளை கொடுக்கணும்.
இல்லை, ஸ்கூல்லலாம் நான் இது வரைக்கும் நான் நாற்பது ரூபா ஐம்பது ரூபாலாம் வியாபாரம் பண்ணிட்டேன்.
எதுக்கு கொடுக்குற? ஆ நீ கொடுக்குற சரி, அது இல்லைன்னு சொல்லலை.
ஸ்கூல் ஆர்டர் நாற்பதாயிரம் இல்லை.
இந்த மாரி ஏன் வச்சுக்கிறேன்னு கேட்குறேன்.
நீ ஃபோன் போட்டியோ சுதேவி அந்த நம்பரில்? அவருக்கு ஃபோன் போட்டியோ? ஆ, வேறு எப்படி அந்த நம்பருக்கு வந்துச்சு?
அதான் தெரியலப்பா எனக்கு. அதான் உங்ககிட்ட கேட்க
ஆ,
என்ன வேற வேற கிடையாது. முன்னாடி ஸ்நாக்ஸ் போகலப்பா, அந்த நம்பர் அது இருந்திருக்கும்.
இதில்
முன்னாடி ஸ்நாக்ஸ் போகல முன்னாடி அந்த நம்பர் இருந்திருக்கும்.
அம்மா அவங்ககிட்டயா? ஆஹா,
ஆ அப்புறம் எப்படி?
இப்போ நாடாரை போய் சண்டைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு முருகன் அனுப்பி விட்டுருக்கேன்.
ஆ ஏதோ சாப்பிட்டா போடுங்க.
என்ன எதா இருந்தாலும் பரவாயில்லம்மா.
தேவையில்லாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. எதுக்கு கொடுக்குறீங்க? கொடுத்து காசை உடனே வாங்க வேண்டியது தானே.
இதெல்லாம் அது சொல்லுதுன்னா இவங்க கேட்கக்கூடாதுண்ணா.
ஏன் நம்பரை ஏன் பிளாக்ல போடணும்? அது அதுதான் நான் வேற வேறு நம்பரில் கால் பண்ணேன்.
பிளாக்ல போடுறதுன்னா நீ ஓயாம காசு கேட்குற,
நீங்க சொல்றது ஓகேண்ணா.
ஆ
ஆனா அது என்ன சொல்லுது, என்ன நம்ப மாட்டீங்களா?
நீ ஓயாம காசு கேட்குற.
உன்ன மாதிரி கஸ்டமர்
அது அன்னைக்கே அவசரப்படுது அந்த பொம்பளை, தெரியுமா? அவசரப்படுது.
அதில் காசு
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்னம்மா என்னம்மா
இப்போ ஐயாயிரம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஆச்சு. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய் காசு புரியுதா?
இதோ வரேன். ஏய் உங்க மம்மி கிளம்பிட்டாங்க, என்ன பண்ணுவோம்?
மணி ஏழு ஆகுது.
ஆ
காசு என்ன கொடுக்கணுமா எப்படி?
ஆமாம்,
மம்மி ஊருக்கு போகிறாங்களா? ஊருக்கு போகிறாங்க.
அவங்க மம்மி ஊருக்கு போகிறாங்க, அதான் அவங்க வந்து கொண்டு விடுறாங்களா ட்ரெயினில்?
அவங்க மம்மியை தான் சொல்கிறான். தனியாக போயிடுமா?
ஏற்றி விட்டா போயிடுவாங்க.
சரி.
லாஸ்ட் ஸ்டாப்பு அதானே, திருச்செந்தூர் தானே?
ஆ அந்த ஊர் திருச்செந்தூர்.
ஆ,
இப்போ திருச்செந்தூர் தான் போகிறாங்களா?
அப்படியே வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அப்படியே வண்டி நிற்கும், தசால வண்டி பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாண்டு.
ஆ ஆ ஆ
அதில் போய் தசால வண்டியில் ஏறினாங்கன்னா அப்படியே பேராக நடந்து வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆ திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்லேருந்து வெளில வந்தால் தசால முப்பது கிலோமீட்டர் போகணும்.
இல்லை, திருச்செந்தூர்லேருந்து எத்தனை கிலோமீட்ரு? எத்தனை கிலோமீட்ரு?
முப்பது.
முப்பது கிலோமீட்ரு. பாண்டி தூரம் போகணும். கடலூர்லேருந்து பாண்டி தூரம்.
ஆ, யாருக்கு இல்லையப்பா என்கிட்ட.
ஏதோ உங்க அம்மா எவ்வளோ கொடுக்கணும், இல்லை எதுவும் கேட்கணும் வரீங்களான்னு.
என்கிட்ட இல்லையப்பா.
நான் கொடுக்குறேன், நீங்கள் தான் கொடுக்கணும். உங்க அம்மா அப்புறம் சந்தோஷம்.
உங்கள் அம்மாவுக்கு ஒரு ஐயாயிரரூவா கொடுத்து அனுப்பு, சந்தோஷமாக போ.
சரி நீ என்ன சரியா அப்படி?
ஆ என்னது அமௌண்ட்டா?
ஆமாண்டே. ஆ
இந்த எவ்வளோ இது பாருங்க. சும்மா க எடுத்து வச்சுக்கிட்டு வந்தேன். எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல.
ஏன் சொல்லாத.
எவ்வளோ இருக்குன்னே பார்க்கல.
ஒம்பது இருக்கணும்.
ஆ அதான் இருக்குது. தெரியல, நான் பார்க்கல. சும்மா அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
ஏன்னா அது முறுக்கத்தி கொட்டினேன்.
ஆ.